இது எங்களோட இருநூறாவது வீடியோ. இருநூறாவது வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். பாருங்கள் அப்படி நீந்தின வந்து சூரியன் மேலே நிற்கி அது இந்த ஒளிப்பட்டு தண்ணியில் இது பண்ணுது பாருங்க, அப்படியே மினுங்குதண்டு. அங்கால நிறைய பறவைகள் வாத்துகள் எல்லாம் நீந்தி கொண்டிருக்குது. நல்லா கரைக்கு வரையினம், ஆனால் இன்னும் வர இல்லைண்டு கொஞ்சம் தூரத்தில் நிற்குது. இந்த பாருங்க, இதில் கொஞ்சம் பேர் கிட்ட வரையினம். இதுக்கு முன்னம் இருநூறு வீடியோ போட்டாச்சுது. பார்க்காதாக்கள் தமிழ் என்எல் த்ரீக்குள்ளே போனால் பார்க்கலாம். கூடுதலாக பறவைகள் இயற்கை இதுகள்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். பாருங்க அப்படி இருக்குன்ட்டு. நல்ல வெயில் இருக்குது இன்றைக்கு. சூரிய வெளிச்சம் தண்ணியில் பட்டு தண்ணியில் தெரியுது, அது அப்படியே மினுங்கி கொண்டிருக்குது. இந்த அன்னப்பறவை ஒன்று வருகிறது. இன்றைக்கு தான் இதுக்குள்ள இதை பார்க்குறேன். அவர் ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் வந்திருக்கிறார் இன்றைக்கு எங்களுக்கு. பாருங்க அப்படி இருக்கண்டு. அங்கால தூர போய் கொண்டிருக்குது. வரைக்குள்ள கூட்டம் தான் பெரும். இன்றைக்கு ஒரு ஆள் நிற்கிறார். இதில் கிட்ட ரெண்டு பேர் நிற்கணும் பாருங்க. இவரை பார்க்க சிரிப்பு வருது நீந்துறத. அன்னப்பறவை கிட்ட வருது. இன்னும் கிட்ட வந்தா ரெண்டா பெருசாக எடுக்கலாம்.
தூர பார்க்கவே இவ்வளோ பெருசாக இருக்குது. வந்து கொண்டே இருக்கிறார், வந்து கொண்டே இருக்கிறார். பார்ப்போம். வந்துச்சுனமென்றால் சாப்பிட்றதுக்கு கச்சான் வேண்டி வச்சிருக்கிறார். அதில் போட்டு பார்ப்போம். நவீன மூன்று காணையில் அஞ்சு நிற்கிறேன். அதுவும் வருதில்லை அவசரத்துக்கு. ஒரு கையால் இதை எடுக்கிறதால ஆடுது, கேமரா ஆடுது. பாருங்க, எல்லாரும் பாருங்க கிட்ட இந்த வார வேகத்தை பாருங்க ஆக்கள். இதில் கிட்ட வந்து நிற்கணும் ரெண்டு மூணு பேர். இங்கே பாருங்க, அவருக்கு எறிவோண்டா அதுக்கு கிட்ட போவதில்லை. ஒன்றை தூரம் எறிஞ்சு பார்ப்போம். பிடிக்கிறார் ஒன்று. ரைட், கிட்ட போய் இருக்கு இல்லையோ. அவர் சாப்பிட்ற போல டக்கு பாருங்க எப்படி இருக்கிறாருண்டு. இந்த தலையை தண்ணி விட்டு ஏதோ எடுக்குது. நன்றி, வணக்கம்.